என் அன்பு குழந்தையே, இன்று பௌர்ணமி வியாழக்கிழமை, இவைகள் இரண்டும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஒன்றாக வந்திருக்கிறது. இந்த நன்னாளில் எனக்கு நீ உதி அபிஷேகம் செய்து பார். உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை நீ சாதிக்க முடியும். அதற்கான சக்தியை நான் உனக்கு தருவேன். மாலை ஆறு மணிக்கு மேல் என்னுடைய உருவத்திற்கு உதியால் அபிஷேகம் செய். உதியால் நீ அபிஷேகம் செய்யும் பொழுது என் மனம் குளிர்ச்சி அடைந்து நான் சந்தோஷத்தில் நீ என்ன வரம் கேட்டாலும் அதை தட்டாமல் நான் உனக்கு தருவேன். இந்த ரகசியத்தை நான் உனக்கு சொல்வதற்கு காரணம், நீ என் முன்னால் உட்கார்ந்து இந்த மாதம் முழுவதும் அழுது கொண்டிருந்தாய். உன் அழுகையின் வீரியம் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாறி உள்ளது. என் பிள்ளை கண்ணீர் சிந்துவதை நான் காண சகிக்க முடியாமல் இந்த ரகசியத்தை உன்னிடம் சொல்லிவிட்டேன். இதையாவது செய்து பார். என் மனம் குளிர்ச்சியடைந்து உன்னுடைய பிரார்த்தனையை நான் நிறைவேற்றி காட்டுவேன். உன் பிரார்த்தனை தள்ளி போவதற்கு காரணம் உன் கர்மா. உன் கர்மாவின் வீரியம் அந்த அளவிற்கு இருக்கிறது. அந்த வீரியத்தை குறைக்கத்தான் நான் இன்று சொல்லும் இந்த உதி அபிஷேகத்தை செய்து பார். உதி அபிஷேகம் செய்ய செய்ய உன்னுடைய கர்மாக்கள் குறைந்து கொண்டே வருவதை நீ காண முடியும். உன் கர்மாக்கள் குறைய குறைய உன்னுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியான பாதையை நோக்கி செல்லும். அந்த கர்மாக்களை நான் வாங்கிக் கொள்வேன். நீ கவலைப்பட வேண்டாம். இன்று கண்டிப்பாக பௌர்ணமியும் வியாழக்கிழமையும் இரண்டும் ஒன்றாக வந்தது. மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நான் சொல்வதை கேட்டு நீ செய்தால் உனக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பையும் நீ தவறவிட வேண்டாம். இந்த நன்னாளில் உன் மனதில் நினைத்து கொண்டு மாலை ஆறு மணிக்கு மேல் எனக்கு கண்டிப்பாக உதி அபிஷேகம் செய்து கொண்டே வா. நூற்றி எட்டு முறை என் மந்திரத்தை சொல்லு, போதும். நான் உனக்கு மகிழ்ச்சியாக நீ கேட்ட வரத்தை கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். அல்லாஹ் மாலிக்.